அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அற்புதமான இந்த ஆடையில் இன்று முதல் வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமைன்னு சொல்லக்கூடிய ரொம்ப விசேஷமான ஒரு நாள். பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாழ்க்கையில் எல்லாருக்கும் அம்பாளுடைய அருட்கடாட்சம் கிடைத்து இன்பமும் வாழ்க்கையில் நலமும் பொங்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி. வாழ்க்கையில் ஒரே ஒரு படி மட்டுமாவது உயர்ந்திருக்கணும்னு நினைக்கக்கூடிய எல்லாருக்காகவும் தான் இந்த பதிவுன்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த ஆடியில் ஏதாவது ஒரு நாள் நம்ம அப்படியே அம்மனை நினைத்து உட்கார்ந்து வழிபாடு செய்தோம், மனதார நினைத்தால் கூட போதும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை அத்தனை துன்பங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு விடிவு காலம் பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி முப்பது நாளையும் யாரும் தவற விடாமல் ஆடி முப்பது நாளும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் இந்த ஒரே ஒரு தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விரும்பி வழிபாடு செய்யக்கூடிய அம்மனுடைய உருவப்படத்திற்கு முன்னாடியோ, அப்படி இல்லைன்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய உருவப்படத்தின் முன்னாடியோ இந்த ஒரு தீபத்தை மறந்துடாம இந்த ஆடியில ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய தவறாதீர்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய அருட்கடாட்சம் கிடைக்கணும், இதுதான் பிரார்த்தனை இல்லையா? ஏன்னா கிடைச்சிருச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போராடக்கூடிய சக்தி கண்டிப்பாக கிடைச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை எல்லாருக்கும் அமைந்து அதில் நல்லபடியாக ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம என்றும் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மறக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். சப்போஸ் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு குலதெய்வம் தெரியல, ரொம்ப தூரத்தில் இருக்காங்க, போய் பார்க்க முடியல, அவங்கள போய் நின்று பிரார்த்தனை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கக்கூடியவங்க நம்ம எப்படி வீட்டிலேயே இருந்து நமது குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யறது அப்படின்றதையும் பார்ப்போம். அழகாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர முடியும்னா போயிட்டு வாங்க. இல்லை எனக்கு தெரியல, அங்கெல்லாம் போக முடியாது, ரொம்ப தூரமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா குலதெய்வத்தை நினைத்து வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா குலதெய்வ சொம்பு வைத்து வழிபாடு செய்யறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா கலசம் வைத்து வழிபாடு செய்யலாம். ஏதாவது ஒரு நாள் வீட்டு குலதெய்வத்தையும் அம்மனையும் நினைத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாள் பூஜை பண்ண தவறாதீங்க.
உங்க வீட்டு
அழகாக பார்த்தீங்கன்னா வீட்டில் பூஜை அறையில் நமக்கு தேவையான பூ பொருள் அலங்காரத்திற்கு எல்லாமே வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஐந்து முக குத்து விளக்கு ஏற்றி வைத்து ஐந்து முகங்களையும் ஏற்றி வைத்து அம்மனுக்கு திருவுருவ படம் இருக்கு இல்லையா, பூ சாத்தி வேப்பிலை சாத்தி நம்ம வீட்டு குலதெய்வ படத்திற்கும் பூ சாற்றி வேப்பிலை சாற்றி நம்ம முதல்ல வந்து ரெண்டு மூணு மந்திரங்கள் ரொம்ப எளிமையாக உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை மட்டும் சொல்லிட்டு பூஜையை ஆரம்பிக்கிறது. இப்போ குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வ சொம்பை வச்சு வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்ருக்குன்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அனுபவம் ரீதியாகவும் என் கூட பகிர்ந்துட்டுருக்கீங்க. இந்த வருஷமும் எல்லாருக்கும் இறைவனுடைய அருட்கடாட்சம் கிடைக்கணும் நிச்சயமா இல்லையா? அதுக்காக குலதெய்வம் தெரியாதவங்க தெரிந்தே இருந்தாலும் குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ சொம்பு வழிபாடு அமையும். ஸோ இந்த சொம்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு ஏலக்காய், கிராம்பு, சுருள்பட்டை, மஞ்சள் தூள், ஒரு ரூபாய் நாணயம் கிடச்சா சேர்த்துட்டு பூ சேர்த்துட்டு இந்த சொம்பில் தண்ணீர் சேர்த்துட்டு தண்ணீரோட பன்னீரும் சேர்த்துட்டு மேலே ஒரு தட்டு வச்சுட்டு தீபம் ஏற்றி வைத்து குலதெய்வம் இருக்கிறதா பாவனை செய்து பாவித்து வழிபாடு செய்து கொள்ளலாம்.
வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கனி வந்து அவங்களுடைய எதிர்காலத்தையே மாற்றும்னு சொல்லுவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா முக்கணிகளில் வரக்கூடிய மா பலா வாழைன்னு சொல்லக்கூடிய அந்த மாங்கனி முருகருடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா மாற்றி அமைத்த ஒரு அற்புதமான கனி அப்படின்னா அது அந்த மாங்கனின்னு சொல்லலாங்க. அதாவது வாழ்க்கையில் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் நம்ம சாத்தக்கூடிய செலுத்தக்கூடிய நெய்வேத்தியங்கள் பார்த்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை வழிமுறையும் மாற்றும்னு சொல்லுவாங்க. எப்போவுமே நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்ய தவறாதீங்க. சர்க்கரை பொங்கலாக இருக்கட்டும், கனி வகைகளாக இருக்கட்டும், என்ன கிடைக்குமோ அதை வாங்கி வைத்து பூஜை அறையில் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளியாக இருக்கிறதுனால மறந்துடாமல் ஆலயங்களுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அம்பாலை தரிசனம் செய்யவும் தவறக்கூடாது. ஆலயம் அப்படின்னா அம்மனுடைய ஆலயம் மட்டும் கிடையாதுங்க. சிவபெருமானுடைய ஆலயம் பக்கத்தில் இருந்தாலும் சரி, இல்லை முருகப்பெருமானுடைய ஆலயம் பக்கத்தில் இருந்தாலும் சரி, சென்று அங்கே வழிபாடு செய்ய தவறாதீங்க. ஏன்னா எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து வீற்றிருப்பாங்க. எந்த அம்பாலாக இருந்தாலும் சரி, மறந்துடாமல் அங்கே சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இந்த பதிவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய குலதெய்வ சொம்பு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்படக்கூடியவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஆடியில் ஒரு வெள்ளி மட்டும் கிடையாது, ஐந்து வெள்ளி இருக்குது. ஏதாவது ஒரு வெள்ளியிலையாவது நீங்கள் இந்த குலதெய்வ சொம்பு வைத்து வழிபாடு செய்ய தவறாதீங்க. எல்லா விதமான வெற்றிகளும் உடனே உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வங்களையும் வீட்டில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களையும் நினைத்து வழிபாடு செய்கிறது இந்த ஆடியில் ரொம்பவே சால சிறந்ததுன்னு சொல்லலாம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, மறந்துடாமல் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களையும் தெரிவிச்சிட்டு இந்த பதிவை ஒரு நாலு பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அம்மன் ரொம்ப பிடிக்கும், உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற அம்மன் கிட்ட நீங்கள் என்ன நினைத்து வழிபாடெல்லாம் செய்வீங்க, என்ன வேண்டுதல்லாம் வச்சுப்பீங்க, எந்த அம்பாலை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மறந்துடாமல் கீழே கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.